மைக்கேல் ஜாக்சன் பாப் இசை உலகின் முடிசூடா மன்னன் என்று அழைக்கப்படும் ஓர் அமெரிக்க பாடகர், நடன கலைஞர், இசையமைப்பாளர் மற்றும் இசையாளர். மைக்கேல் ஜாக்சன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தொன்பது அன்று அமெரிக்காவின் இண்டியானா மாகாணத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் எட்டாவது குழந்தையாக பிறந்தார். இவருடைய தந்தை ஜோ ஜாக்சன் மிகவும் கண்டிப்பானவர். ஐந்து வயதிலேயே மைக்கேல் ஜாக்சன் தனது சகோதரர்களுடன் சேர்ந்து த ஜாக்சன் ஐந்து என்ற இசைக்குழுவில் பாடத் தொடங்கினார். அவருடைய திறமையான பாடல் மற்றும் நடனத்தால் விரைவில் புகழ் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு தனி பாடகராக மாறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் வெளிவந்த அவரது த்ரில்லர் ஆல்பம் உலகிலேயே அதிகம் விற்பனையான ஆல்பமாக இன்றும் உள்ளது. இது அவருக்கு பல கிராமி விருதுகளை பெற்றுத் தந்தது. மூன் வாக் மற்றும் லீன் ஸ்டெப் போன்ற நடன அசைவுகளை பிரபலப்படுத்தியவர் இவரே. மைக்கேல் ஜாக்சனின் தனிப்பட்ட வாழ்க்கை பல சர்ச்சைகளால் சூழப்பட்டிருந்தது. தனது தோல் நிறம் மாறியது குறித்து அவர் விட்டிலிகோ விட்டிலிகோ என்ற ஒரு தோல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்ததாக தெரிவித்தார். ஆனால் பலரும் அவர் அறுவை சிகிச்சைகள் செய்து கொண்டதாக கூறினர். குழந்தை வன்கொடுமை குற்றச்சாட்டுகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் அவர் மீது குழந்தை வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. ஆனால் இறுதியாக அவர் குற்றமற்றவர் என நிரூபிக்கப்பட்டார். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் பல உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொண்டார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அவர் தனது ஐம்பதாவது வயதில் அதிகப்படியான மருந்துகள் உட்கொண்டதன் காரணமாக மரணமடைந்தார். இத்தகைய சர்ச்சைகளுக்கு மத்தியிலும் மைக்கேல் ஜாக்சன் சமூக பணியிலும் ஈடுபட்டார். அவர் தனது பாடல்கள் மூலம் அமைதி, ஒற்றுமை மற்றும் மனிதாபிமானத்தை வலியுறுத்தினார். குழந்தைகளுக்காகவும் ஏழைகளுக்காகவும் பல சமூக நலப்பணிகளை செய்தார்.